கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினத்துல காலை வேளையில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் வாசிக்க இருக்கிற வசனம் 1 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 13வது வசனம். அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும், நாளானது அதை விளங்க பண்ணும், ஏனெனில் இது அக்கினியினாலே வெளிப்படுத்தப்படும். அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும். அப்போ இந்த வசனத்தின் மூலம் நம்ம என்ன கற்றுக்கொள்ள இருக்கிறோம் என்றால், நம்ம ஒவ்வொருவரும் ஒரு வேலைப்பாடுகளை செய்கிறோம். அதாவது கிறிஸ்துவுக்குள்ள நம்ம ஜெப வாழ்க்கையில ஒவ்வொரு வேலைப்பாடுகளை கட்டுகிறவர்களா இருக்கிறோம். நம்ம அநேகர் வந்து ஜெபிக்கும் பொழுது என்னுடைய பரிசுத்த வாழ்க்கையை காத்துக்கொள்ள உதவி செய்யுங்கன்னு ஒரு சிலர் ஜெபிப்பீங்க. ஒரு சிலர் வந்து எனக்கு கார் வேண்டும், எனக்கு வீடு வேண்டும், எனக்கு அந்த தேவை இருக்கிறது, எனக்கு இந்த தேவை இருக்கிறது என்று நீங்க சொல்லி ஜெபிப்பீங்க. ஆனா உங்களுடைய வேலைப்பாடு எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை ஆண்டவர் இன்றைய தினத்துல உங்களை சோதித்தறிய வேண்டும் என்று விரும்புகிறார். ஏன்னா அதற்கு முன்னாடி வசனத்துல சொல்லுகிறது, ஒரு சிலர் வந்து அந்த வீடை கட்டும் பொழுது கல் மண்ணோட மாத்திரம் இல்ல, பொன் வெள்ளி வைரம் வைடூரியம் என்னென்ன கிடைக்குது எல்லாவற்றையும் சேர்த்து செய்து அவர்கள் என்ன பண்றாங்க, அந்த வீடை கட்டுறாங்க. ஆனா கடைசியில ஆண்டவர் சொல்லுகிற அக்கினியானது வந்து அதை வந்து பரிசோதிக்குமா? அப்ப அக்கினி பரிசோதிக்கும் பொழுது இப்படிப்பட்டவைகள்னால கட்டும் பொழுது அது நிற்குமா என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனா அதுக்கு மேற்கூறி இன்னும் 2 வசனங்களுக்கு முன்பாக செல்லும் பொழுது அது சொல்லப்பட்டிருக்கிறது, கிறிஸ்துவினால் கட்டப்படுகிறது இது மட்டும்தான், அந்த வேலைப்பாடு மட்டும்தான் நிலை நிற்கும் என்று. அப்போ உங்களுடைய வீடை, அதாவது உங்களுடைய சரீரத்தை நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில எப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்க கட்டுகிறவர்களா இருக்கிறீங்க என்பதை நீங்க ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கல்லுனாலேயும் மண்ணுனாலேயும் பொண்ணுனாலேயும் வெள்ளினாலேயும் நீங்க கட்டணும்னு நினைச்சீங்கன்னா, விதவிதமான ஒரு இதனால ஒரு இதை கட்டணும்னு நினைச்சீங்கன்னா, அக்னியானது பரிசோதிக்கும் பொழுது அது வந்து வெளிப்படுத்துகிறது எப்படிப்பட்டதா இருக்கும் என்றால், அது பர்மனண்டா இல்லாம விழுந்து போகிற ஒன்றாய், ஒன்றுத்துக்கு உதவாத ஒன்றாய் அது முடிவுல நிலை பெறும். ஆனா கர்த்தருக்குள்ள, இயேசுவுக்குள்ள, கண்மலையாகிய அவருக்குள்ள நீங்க கட்டும் பொழுதுதான் உங்களுடைய வீடு கடைசி வரைக்கும் நிற்கிற வீடா இருக்கும். அப்ப நீங்க கடைசி வரைக்கும் நிற்கிற வீடா கட்டப்பட வேண்டுமா, இல்ல இன்னும் அந்த பின்னானவைகளையே தேடி முன்னானவைகளை மறந்து போய் முன்னானவைகளை மறந்து அப்படியே உங்க வாழ்க்கையை முடித்துக் கொள்ளுகிற ஒரு இதா ஒரு கட்டப்பட்ட வீடாய் நீங்க இருக்க விரும்புகிறீர்களா என்பதை உங்கள் உள்ளத்துல நீங்கள் ஆராய்ந்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். எதனால் என்று சொல்லுகிறேன் என்றால், நாளானது அதை விளங்க பண்ணும் பொழுது அவனவனுடைய வேலைப்பாடு விளங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய வேலைப்பாடு கர்த்தருக்கு பிரியமுள்ள வேலைப்பாடாய், கண்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்ட ஒரு அழகிய வேலைப்பாடாய் மாற வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு உங்களை அர்ப்பணிக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமே உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை வழி நடத்துவார். அப்ப நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை கிறிஸ்துவுக்குள்ள கட்டுகிறவர்களாய் இருக்க வேண்டும். மாம்சத்துல கட்டுகிறவர்களாய் நாம மாறும் பொழுது கடைசியில பாத்தீங்கன்னா நிலை பெற்று நிற்க முடியாது என்று வசனம் நமக்கு விதமாய் போதிக்கிறது. ஏன்னா அக்கினி சோதிக்கும் பொழுது எப்பேற்பட்ட வேலைப்பாடா இருந்தாலும் சரி, அது கிறிஸ்துவின் மேல கட்டப்பட்ட வேலைப்பாடா இருந்தால் மாத்திரம்தான் அது நிலை நிற்கிற ஒரு வேலைப்பாடாய் காணப்படுகிறது. நம்முடைய ஜெப வாழ்க்கையில ஒருவேளை நம்ம மற்ற காரியங்களை கேட்கிறவர்களா இருக்கலாம், ஆனால் அதற்கு முன்னுரிமை செலுத்தாமல் நம்ம என்ன பண்ண வேண்டும் என்றால், கிறிஸ்து என்ன விரும்புகிறார், கிறிஸ்து என்ன நேசிக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு அதற்கு பிரயோஜனமான விதத்துல நம்முடைய ஆவி, ஆத்தும, சரீரத்தை தேற்றுகிறவர்களாய் கட்டுகிறவர்களாய் நம்ம மாறும் பொழுது அந்த வேலைப்பாடு வந்து நம்மளை அந்த சோதிக்கப்படும் பொழுது நம்ம நிலை நிற்கிற ஒரு வேலைப்பாடாய் நம்ம காணப்படுவோம். இல்லை என்றால் விழுந்து போகிற ஒரு வேலைப்பாடு உடையவர்களாய், எல்லா விதத்திலும் சோர்ந்து போகிறவர்களாய், எல்லா விதத்திலும் அக்கினினால் சோதிக்கப்படும் பொழுது முற்றிலுமாய் ஒன்றுமில்லாமல் போகிற ஒரு வேலைப்பாடை நம்ம வாழ்க்கை காணப்படுமானால் நம்முடைய முடிவு வந்து ஏதோ அதோ ஐயோ தான் நம்முடைய முடிவா இருக்கும். அதனால கண்களை மூடி நம்ம வேலைப்பாடு எப்படிப்பட்டிருக்கிறது, எப்படிப்பட்டவைகளா இருக்கிறது என்பதை நம்ம ஆராய்ந்து கர்த்தருக்கு பிரியமுள்ள ஒரு வேலைப்பாடுகளை நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய சரீரத்துல கட்டணும். அப்படி கட்டி கண்மலையின் மேல் நிற்கிறவர்களாய் நம்ம மாற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரை உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இது வரைக்கும் எங்களுடைய வேலைப்பாடு அப்பா பொன் வெள்ளி அப்பா தகப்பனை வைடூரியம் என்று அப்பா இந்த உலக பிரகாரமான காரியங்களினால எங்க சரீரங்களை நாங்கள் கட்டி வந்து விட்டோம் சுவாமி. ஒரு விசை மன்னிங்க. எங்கள் வேலைப்பாடு அப்படிப்பட்ட வேலைப்பாடுகளா இருக்கக்கூடாது. கண்மலையாகிய கிறிஸ்துவின் மேல கட்டப்பட்ட ஒரு நல்ல கண்மலையின் மேல் நிறுத்தப்பட்ட ஒரு வேலைப்பாடை எங்கள் வாழ்க்கை காணப்பட தேவனாய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய ஆளுகைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. அப்பா நீங்க ஆளுகை செய்யுங்க ஏசப்பா. தகப்பனே அப்பா, நல்ல அப்பா அக்கினியில புடமிடப்பட்டால் உறுதியாய் நிற்கிற வேலைப்பாடு கொண்டவர்களை எங்களுடைய ஜெப வாழ்க்கை கட்டி எழுப்பப்பட, எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை கட்டி எழுப்பப்பட என் தேவனாய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. ஒரு விஷயங்களை மன்னிங்க. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள் என்று சொல்லப்பட்ட பிரகாரம் நாங்கள் அதை தேடுகிறவர்களை மாற்றுங்க. இவை மீதி இருக்கிற எல்லா காரியங்களும் ஏசப்பா எல்லாம் கொசுறு போன்றவைகள் சுவாமி. அதை நீ தர வல்லவராய் இருக்கிற அதை நாங்கள் அறிந்து விசுவாசித்து அதையே நாங்கள் பற்றி கொள்ளாமல் கிறிஸ்துவாகிய உம்மை உறுதியாய் பற்றி கொண்டு அதுல கட்டப்படுகிற வீடாய் கட்டப்பட நிலைநிறுத்தப்பட என் தேவனாய கர்த்தர் உதவி செய்யுங்க. அக்கினியில சோதிக்கப்படும் பொழுது நாங்கள் கட்டின வேலைப்பாடுகள் அப்பா நிற்க என் தேவனாய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். மீட்பர் இரட்சகருமாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.